எல்லோருக்கும் வணக்கம். ஆதிராஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இன்று குரு சஷ்டி. இரவுக்குள் இந்த பொருள்களை பசுவிற்கு கொடுங்கள், பணம் பெருகும், கடன் அடையும், தங்க நகைகள் சேரும், பாவம் தொலையும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். நம்ம கஷ்டம்னு வந்தாலே என்ன சொல்லுவோம் தெரியுங்களா? நான் என்ன பாவம் பண்ணேன்னே தெரில, ஆனால் இந்த பொறுப்பு எடுத்து நான் யாருக்கும் எந்த பாவமும் செய்யலை, நான் வந்து நல்லாவே நான் பிள்ளைங்க ஏதாவது என்னால் முடிஞ்ச தர்மத்தை நான் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன், இது வரைக்கும் நான் எந்த பாவமும் பண்ணல. ஆனால் எனக்கு தெரியாமல் போன ஜென்மத்தில் நான் என்ன பாவம் பண்ணனோ, இல்லை நான் தெரியாமல் என்ன கஷ்டம் யாருக்கு என்ன கொடுத்தனோ தெரியலை அப்படின்வாங்க. இல்லைன்னா நிறைய பேர் சொல்கிறது வந்து முன்னோர்களுடைய பாவம் கூட நம்மளை தொடருன்வாங்க. எப்படி நம்மளுடைய அம்மா அப்பாவோடைய சொத்து நமக்கு வருகிறதோ அதே மாதிரி அம்மா அப்பாக்களுடைய நோய்கள் நமக்கு எப்படி இது பாரம்பரிய நோய் அம்மாவுக்கு இருந்தால் பிள்ளைக்கு வரும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்களோ அதே மாதிரி தான் இந்த பாவங்களும் அவங்களுக்கு அவங்க பண்ணியிருந்தாங்கன்னா அந்த பாவம் நமக்கும் வந்து சேரும். இந்த பாவங்கள் தொலைஞ்சாலே நம்ம ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு எல்லாமே சரியாயிடும். அதற்காக தான் இந்த குட்டி குட்டி தர்மங்கள், குட்டி குட்டி தானங்கள், இந்த பசுவிற்கு இதை நம்ம கொடுக்கறது அப்படின்றது ரொம்ப நல்லது. நம்மளுக்கு இப்போ அதுக்கு முன்னாடிலாம் எந்த கோவிலுக்கு போனாலும் யானை அங்கே நிற்கும். ஏதாவது ஒரு கோவில் நம்ம ஊர்லனாலே ஒரு ஊர் இருந்துச்சுன்னா அந்த ஊரில் ஒரு யானை இருக்கும். அப்போ அந்த யானைக்கு போயிட்டு நம்மளால் முடிஞ்சது நம்ம அந்த தென்னங்கீத்து வாங்கி தர்றதோ, இல்லை நம்மளால் முடிஞ்ச அந்த பணம் கொடுத்துட்டு வந்தால் கூட அந்த யானை பாகன் அதுக்கான உணவை வாங்கி அந்த காசில் கொடுப்பாருன்ட்டு நம்ம செஞ்சுட்டு வருவோம். அந்த யானைக்கு கொடுக்கும் பொழுது பார்த்திங்கன்னா அவ்வளோ பாவம் தொலையும் நமக்குன்னு சொல்லுவாங்க. ஏன்னா பெருமாள் விநாயகருக்கே கொடுக்குற மாதிரி சமம் அது. அந்த மாதிரி விஷயங்களை இப்போ நமக்கு தெரிஞ்சது என்னென்னா, இன்னைக்கு குரு சஷ்டி. சஷ்டியில் விரதம் இருந்தால் நிறைய பேர் என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, குழந்தை பாக்கியத்துக்கு மட்டும்தான் சஷ்டியில் விரதம் இருக்கணும் போல இருக்குன்னு நினச்சிக்கிறாங்க. அப்படி இல்லை. எந்த பிரச்சனைக்கும், கடன் பிரச்சனைக்கு விரதம் இருக்கலாம், பண பிரச்சனைக்கு விரதம் இருக்கலாம், ஒரு தொழில் நல்லா ரன் ஆகிறதுக்கு விரதம் இருக்கலாம். சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும்ன்றது அந்த மாதிரி அந்த விஷயம் கர்ப்பப்பையின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த சஷ்டியை நினச்சி, அதுவும் இன்னைக்கு குருவாரம் வியாழக்கிழமையில சஷ்டி வந்திருக்கு. இந்த சஷ்டி அன்னைக்கு இதை நம்ம பசுவுக்கு கொடுக்கும் பொழுது நம்மளுக்கு நல்லதே நடக்குங்க. நல்ல ஒரு ஒரு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நம்ம வாழ்க்கை சுமூத்தாக போயிட்டுருக்கோம். குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு எப்படி சொல்கிறோமோ அந்த மாதிரி விஷயத்தில் ஒன்று தான் இது. இன்றைக்கி நான் பசுவுக்கு கொடுங்கன்னு நான் சொல்கிறது. நேற்றே நான் இந்த வீடியோவை நான் போட்டிருக்கணும். அதான் நான் சொன்னேன் இல்லைங்களா, கொஞ்சம் நடுவில் இது மாதிரி வீடியோஸ் போகல அப்படின்ற ஒரு குழப்பத்திலே இப்படியே நான் இருந்துக்கிட்டு இருந்தேன்னா பிள்ளைங்க பார்க்கறது இல்லைன்னு. அதனால் இப்போ பிள்ளைங்கள்லாம் என்னை வற்புறுத்தி கேட்டதுனால நான் இப்போ வீடியோஸை நான் போட நான் இதை பண்ணிகிட்ருக்கிறேன். அதனால் இப்போ தான் இந்த வீடியோ நான் போடுறேன். நீங்கள் இப்போ நான் சொல்கிறத செஞ்சால் கூட உங்களுக்கு நல்லதே நடக்குங்க. ஏன்னா பசுவுக்குன்னு போய் நம்ம இந்த விஷயத்தை செய்ய போகிறோம். இப்போ குரு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா குரு தட்சிணாமூர்த்தி இன்றைக்கி நம்ம என்ன பண்ணுவோம், கொண்டக்கடலை ஊற வச்சு அதை மாலையாக கோர்த்து அதை எடுத்துகிட்டு போயிட்டு குரு தட்சிணாமூர்த்திக்கு போடுவோம். கடலையை வேக வச்சு, ஊற வச்ச கடலையை வேக வச்சு அதை எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே வரவங்களுக்கு 4 பேருக்கு அள்ளி கையில் கொடுங்க. இது வந்து என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, நம்ம பிள்ளைங்க எப்பேற்பட்ட, நிறைய பேர் என்கிட்ட கேட்குறீங்க, பிள்ளைகள் படிக்கிறதுக்கும் எனக்கு ஒரு வழி சொல்லுங்கம்மா. என் வீடியோ எல்லா வீடியோஸ்லையுமே நான் நிறைய உங்களுக்கு சொல்லிக்கிட்டே தான் இருப்பேன். நீங்கள் நல்லா கவனித்து என் வீடியோஸை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். இப்போ அந்த மாதிரி விஷயத்தில் ஒன்று தான் இப்போ நான் சொல்ல போகிறது என்னென்னா, நம்ம இப்போ கொஞ்சம் இப்போ நான் ஒரு ஒரு எவ்வளோ சொல்கிறது, ஒரு கைப்பிடி அளவுக்குன்னு எடுத்துக்கோங்களேன். இப்போ ஒரு கைப்பிடினா ஒரு இல்லைன்னா ஒரு 100 கிராம் அளவு எடுத்துக்கோங்க. என்னென்னா கருப்பு கொண்ட கடலை. அதை வந்து இப்போ என்ன பண்ணும், இப்போ தண்ணியில் ஊற வச்சா ஊறாதேம்மா என்னம்மா பண்ணுறதுன்னு நினைக்காதீங்க. எப்போ நீங்கள் வீடியோ பார்த்தாலும் அந்த கருப்பு கொண்ட கடலையை வச்சு சுட தண்ணி கொதிக்க வச்சு அதில் ஊற்றுங்க. 1 ஹவரில் ஊறிடும். அதுக்கு ஒரு டைமிங்கே கிடையாது, எப்பவுமே தெரியாது. இப்போ நம்ம நைட்டு ஊற வச்சு காலையில் எடுத்து போய் தான் கொடுக்கணுன்றது இல்லை. இப்போ நான் சொன்ன உடனே நீங்கள் போய் கருப்பு கொண்ட கடலை உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா அதை 100 கிராம் எடுத்து தண்ணியில் சுட தண்ணி வச்சு ஊற போட்டுருங்க. சப்போஸ் நம்ம வீட்டுக்கிட்ட பசு இல்லைம்மா, அப்போ நான் என்னம்மா பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதையும் நான் உங்களுக்கு சொல்கிற வீடியோவில் என்ன அந்த கருப்பு கொண்ட கடலையை செய்யணும். நீங்கள் எப்பேற்பட்ட வேண்டுதலாக இருந்தாலும், எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும், எந்த மாதிரி ப்ராப்ளமாக இருந்தாலும் உங்களுக்கு சரியாயிடும். இதை நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருங்க வாரம் வாரம். இப்போ அதுவும் இன்றைக்கி சஷ்டின்னா எப்பவுமே சொல்லுவாங்க இல்லைங்களா, முருகனுக்கு தந்தைக்கே உபதேசம் பண்ணவர் முருகன். முருகனை போய் கும்பிடுறது குரு தான், அவரும் நம்மளுக்கு குரு தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவர் கோவிலில் நிறைய வந்து சிவன் கோவிலில் எப்படி சித்தர்கள் சமாதிகள் இருக்கிறதோ அதே மாதிரி முருகன்கிட்டையும் பார்த்தீங்கன்னா எனக்கே தெரிஞ்சு நான் எங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கிற திருப்போரூர் முருகன் கோவிலில் ஸ்ரீமத் சிதம்பர சுவாமிகள்னு ஒரு சித்தர், அவர் இன்னும் வந்து சமாதியே அடையலை. அதனால தான் அந்த கோவிலுக்கு அவ்வளோ பவரு. அவர் வந்து இன்னும் ஒளியாகவே இருக்கிறார், ஒளி ரூபமாகவே இருக்கிறாரு. அங்கே சொல்கிறவங்க சொல் பேச்சு தான். அதே மாதிரி அதுக்கு பக்கத்துலேயே ஒரு மலை கோயில் ஒன்று இருக்கும். அந்த மலையில் பார்த்தீங்கன்னா ஒரு சுரங்கப்பாதை மாதிரி அமைச்சிருப்பாங்க. அந்த சுரங்கப்பாதைக்குள்ளே அந்த சிவன் ராத்திரி அன்னைக்கு, சிவராத்திரின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அன்னைக்கு நைட்டு சங்கு சத்தம் கேட்குமா. அதை நான் இன்னும் போய் கேட்டதில்லை. ஏன்னா அது கொஞ்சம் அவுட்டர் மாதிரி தெரியும். அதனால் கொஞ்சம் குடும்பமாக எல்லாரும் போகும்போது போகலான்னு சொல்லிட்டு நான் போயிருக்கேன். ஆனால் மலை மேலே அங்கே நான் கேள்விப்பட்டிருக்கேன். அந்த மாதிரி சித்தர்கள் முருகன் கோவிலில் நிறையா, இப்போ எப்படி பழனியில் வந்து நவபாஷான சிலையை போகர் சித்தர் அமைச்சாரோ அதே மாதிரி தான் இந்த கோவிலையும். அங்கேருந்து மலையிலேருந்து சுரங்கப்பாதை அமைச்சு முருகன் கோவிலுக்கு வந்துட்டு முருகனை வந்து அவர் பனை மரத்திலேயே செஞ்ச முருகர் அவர். அந்த மாதிரி அந்த கோவிலில் அவ்வளோ பிரசித்தம். அதனால் இந்த கடலையை நீங்கள் வந்து நான் சொல்கிற மாதிரி கருப்பு கடலையை ஊற வச்சு 1 ஹவரில் ஊறிடும். உடனே எடுத்துகிட்டு போய் உங்கள் கையால் பசுவுக்கு கொடுங்க. சில பேர் வந்து பசுவை பார்த்தா பயமாகுதுமா, முட்டிடும்னு பயமாக இருக்கும். நீங்கள் ஒரு அது பசு அங்கே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு இலையில வச்சுட்டு வந்துருங்க, அது சாப்பிட்டுடும். அந்த இலையோடு சேர்த்து சாப்பிட்ரும், ஒரு கடலை கூட மிச்சம் வைக்காது. இந்த கடலை நீங்கள் வந்து இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமாக சொல்கிறேங்க, நீங்கள் தான் கோடீஸ்வரர். கடன் அடையும், நிம்மதி பெருகும், எந்த பிரச்சனையும் நம்மளுக்கு தொலையும், எப்பேற்பட்ட பிரச்சனைக்கும் முற்றுப்புள்ளி கிடைக்கும். நான் எல்லாமே நான் செய்கிறேம்மா. அதை அப்புறம் சொன்னேன் பார்த்தீங்களா, பசு எங்கள் வீட்டுக்கிட்ட இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு இன்னொரு விஷயம் செய்யலாம். அந்த கடலையை ஊற வச்சு இன்னைக்கு சஷ்டி, அதனால் இன்னைய தினத்தில் நீங்கள் செய்யும் பொழுது தான் உங்களுக்கு அதீத பலன் நற்பலன்கள்லாம் கிடைக்கும். அப்போ அந்த கடலை என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, புறாவுக்கு இல்லை காக்கைக்கு வைங்க, ஒன்று ஒன்றா தூக்கிட்டு போயிடும் காக்கை. நீங்கள் சும்மா கொண்டு போய் வைங்களேன், காக்கையோ குருவியோ பறவையோ எந்த பறவையாக இருந்தாலும் அதை சாப்பிட்டோம். அதே மாதிரி ஒரு ஸ்பூன் சர்க்கரையை எடுத்து சும்மா நம்ம உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஓரம், நம்ம வீட்டு செவுத்தோரம் ஒரு ஸ்பூன் சர்க்கரை 2 ஸ்பூன் சர்க்கரையை தூவி விடுங்க, வெல்லம் போட்டு விடுங்க. இதெல்லாம் வந்து நம்மளுடைய கர்மாக்களை தொலைய வைக்கும், குறைய வைக்குங்க. எப்போ நம்மளுக்கு அந்த கர்மா குறைய ஆரம்பிக்குதோ அப்போவே நம்மளுக்கு நல்லது நடக்க ஆரம்பிச்சிரும், நம்மளுடைய பிரச்சனை தீர ஆரம்பிச்சிடும். சொல்லுவாங்க இல்லைங்களா, காக்கைக்கு இனிப்பு பிஸ்கெட் வச்சிங்கன்னா கடன் அடைஞ்சிரும்னு. இதை நித்தம் செய்யுங்க, தினம் செய்யுங்க. என்னம்மா நீங்கள் சொல்லி நான் 6 மாதம் வச்சுட்டேன், இன்னும் எனக்கு கடன் அடையலமான்னு நினைக்காதீங்க. பெரிய லெவலில் உங்களுக்கு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும், நிச்சயமாக சொல்கிறேங்க. நம்பினோர் கைவிடப்படார்ன்ற மாதிரி தட்டுங்கள் திறக்கப்படும் அப்படின்ற மாதிரி நீங்கள் இதை செய்யுங்க, நல்லது மட்டுமே நடக்கும். இந்த கருப்பு கடலைக்கு அவ்வளோ ஒரு மகத்துவம் உண்டு. நான் ஆல்ரெடி வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், அந்த கருப்பு கடலை போட்டு குழம்பு வைங்க. நாளைக்கு வெள்ளிக்கிழமையில வச்சாலும் சரி, சனிக்கிழமையில நீங்கள் அந்த குழம்பு வச்சாலும் சரி, அதை நம்ம சாப்பிடும் பொழுது என்ன ஆகும்னா நம்மளுக்கு கடன் அடைய ஆரம்பிக்கும், பணம் வரவு நன்றாக இருக்கும், வீட்டில் பணத்துக்கு பிரச்சனை இருக்காது, கணவருக்கு ஒரு வேலைக்கு இன்னொரு வேலை கிடச்சி நல்ல ஒரு சுறுசுறுப்பு அவருக்கு வந்து நல்லா இருப்பாங்க. உங்கள் குடும்பமே நல்ல நிலைக்கு வரணும். திருப்போரூர் முருகா, என் பிள்ளைகள் சகோதர சகோதரிகள் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நான் வேண்டிக்கிட்டு இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.